நேற்றைய தினம் தமிழ் கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் சார்பில் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பா.அரியநேத்திரன் நியமிக்கப்பட்டிருந்தார். அவரின் நியமனத்திற்கு பின்பாக சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்களும் நேர் எதிர்மறை விமர்சனங்களும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அவர் தனது முகப்புத்தகத்தில் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். அப்படி நான் என்ன துரோகம் செய்தேன்? எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை வேட்பாளராக நிறுத்தி வடகிழக்கு தமிழ் மக்களின் ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்ற நோக்கில் பல பொது அமைப்பு பிரதிநிதிகளும் சில தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து கடந்த ஆறு மாதங்களாக மேற்கொண்ட முயற்சியால் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அவர்களால் பலரை வேட்பாளர்களாக நிறுத்த முயன்றோம். இறுதியாக என்னை கேட்டதற்கு இணங்க தமிழ் தேசிய கொள்கையின் அடிப்படையினால் மட்டும் நான் அதனை ஏற்றுக்கொண்டேன். அதன்படி நேற்று, அதாவது எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முற்பகல் பதினொன்று இருபத்தி ஆறு மணிக்கு யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் ஒன்று கூடலில் உத்தியோகபூர்வமாக எனது பெயர் அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் சமூக வலைதளங்களில் எனக்கு கிடைத்த பட்டங்கள் துரோகி, கோமாளி, முட்டாள், கோழிக்கடை மன்சூர், மட்டக்களப்பு மடையன், கருப்பாடு, விரோதி, தேர்தலில் தோற்றவன், பைத்தியக்காரன், எட்டப்பன், பச்சோந்தி, உசார் மடையன், இப்படி பல பட்டங்கள் நேற்று முற்பகல் பதினொன்று இருபத்தி ஆறு தொடக்கம் இன்று வரையும் எனக்கு வசை வார்த்தைகளையும் அவமானங்களையும் வழங்கிய அனைவருக்கும் நன்றி. நான் அப்படி என்ன துரோகம் செய்தேன்? தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் இரண்டாயிரத்து ஒன்பது மே பதினெட்டில் மௌனிக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் பல உருவாகி சிதறி கிடப்பதை ஒற்றுமையான கொள்கையின் அடிப்படையில் ஒருமித்து இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வேட்பாளராக ஒருவரை நிறுத்தி தமிழினத்தின் அரசியல் தீர்வு தொடர்ந்தும் ஏமாற்றப்படுகின்றது. கடந்த கால எட்டு ஜனாதிபதிகளும் அதற்கான எந்த கரிசனையும் காட்டவில்லை. அதற்காக இம்முறை தேர்தலில் ஒரு எதிர்ப்பை காட்ட தமிழ் வேட்பாளரை நிறுத்துவது என்ற முடிவை ஏற்று அதற்காக நான் தமிழன் என்ற ஒரே காரணத்தால் வேட்பாளராக சம்மதித்தது துரோகமா? ஜனாதிபதி பிரதான வேட்பாளர்களான ரணில், சஜித், அனுர, நாமல் இவர்களை நான் ஆதரிக்க துணை போகவில்லை என்பது துரோகமா? மட்டக்களப்பு மயிலத்தமடு மேய்ச்சல் தரை போராட்டம், கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக அடக்குமுறைக்கு எதிரான போராட்டம், காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம், இவ்வாறான போராட்டங்களுக்கு இதுவரை எந்த ஜனாதிபதி வேட்பாளர்களாலும் தீர்வு இல்லை. அதனை தமிழ் வேட்பாளராக வெளிக்கொண்டு வர இந்த தேர்தலை பயன்படுத்துவது துரோகமா? கருணா, பிள்ளையான், வியாழேந்திரன், டக்ளஸ், அங்குஜன் ஆகியோர் ஆதரிக்கும் ரணிலை நான் ஆதரிக்காதது துரோகமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை நாற்பத்தி ஏழு வருடங்கள் திசை மாறாமல் தடம் மாறாமல் பல கொலை அச்சுறுத்தல்கள், எச்சரிக்கைகள், புலனாய்வு விசாரணைகள், சொல்ல முடியாத பல துன்பங்களுடன் தமிழ் தேசிய கொள்கையுடன் தமிழ் தேசிய தேவை ஒன்றுக்காக ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டது துரோகமா?
இரண்டாயிரத்து பத்து தொடக்கம் இன்று வரையும் கார்த்திகை இருபத்தி ஏழு மாவீரர் நினைவு நாள், மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு, அன்னை பூபதி நினைவு, படுகொலை நினைவுகளை எவரும் வராத நிலையில் நான் தொடர்ந்து வணக்க நிகழ்வுகளை நடத்தியது துரோகமா? தமிழரசு கட்சியில் இருந்து கொண்டே தமிழரசு கட்சிக்கே வழக்கு போட்டவர்கள் இன்று மத்திய குழுவில் தியாகியாக இருக்கும் போது நான் தமிழ் தேசிய கொள்கைக்காக வேட்பாளராக நியமிக்கப்பட்டது மட்டும் துரோகம் என்றால் அதற்கான தண்டனையை மனப்பூர்வமாக ஏற்பதற்கும் நான் தயாராகவே உள்ளேன். இனியும் நான் எனக்கு எதிராக நீங்கள் வாட்ஸ்அப் குழுமங்களில் வசைபாடும் எந்த கேவலமான பதிவுகளையும் தொடர்ந்து ஏற்பேன். நன்றாக தூற்றுங்கள், அவமானப்படுத்துங்கள், வாய்க்கு வந்த மாதிரி எந்த அவதூறு சொற்களையும் பகிருங்கள். என்னிடம் ஆறு வித்தியாசம் உள்ளது என யாராவது ஒருவருடைய படத்தையும் என்னுடன் சேர்த்து பத்து வித்தியாசம் கண்டுபிடியுங்கள் என முகநூல்களில் போட்டியையும் நடத்துங்கள். நான் கோபப்பட மாட்டேன், அதற்கு எந்த பதிலும் இட மாட்டேன். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி இரண்டு வரை இன்னும் ஏறக்குறைய நாற்பத்தைந்து நாட்களும் உங்களுக்கு சுதந்திரம் இருக்கின்றது. நன்றாக இன்னும் இழிவான பட்டங்களை எனக்கு சூட்டுங்கள். நன்றி. இப்படிக்கு இனத்துரோகி பா அரியநேத்திரன். இவ்வாறாக அவரது பதிவு காணப்படுகின்றது.